கண்ணா உதித்த என் மன்னாயனக்கொரு கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னாயனக்கொரு கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே. கண்ணாருதித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே. தந்த கோவே.
என்னால் பிறக்கவும் என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் 904வது பாடல் வயலூர் முருகனை பற்றியது. வாருங்கள், பொருளை பார்ப்போம். இந்த பாடலில் முழுமையாக தன்னை அப்படியே முருகனிடம் வந்து சரணடைஞ்சிருக்கார் அருணகிரியார். இது என்னென்னமோ நம்ம வந்து செய்கிறோம் இந்த உலகத்தில் இல்லையா? நம்ம உடம்பை கொண்டு, நம்மளோட புத்தியை கொண்டு, அதெல்லாமே நான் செய்யலை முருகா, எல்லாமே வந்து ஒன்னால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார். இங்கே நான் அப்படிங்கிறது முழுமையாக வந்து அப்படியே தூள் தூளாக பொடி பொடியாக போயிடும் இந்த பாடலை கேட்கும்போது. நான் இந்த பொருளை வந்து நான் செஞ்சேன் அப்படிங்கிறதோ, இங்கே நான் வந்து என்னால் தான், என்னோடய செயலால் தான் இந்த உலகத்தில் நான் வந்து பிறந்தேன் அப்படிங்கிறதோ, என்னோட திறத்தினால் தான் நான் வந்து இறக்குறேன் அப்படிங்கிறதோ, என்னால் தான் நான் வந்து உன்னை கூட துதிக்கிறது கூட நான் என்னால் தான், நான் தான் உன்னை துதிக்கிறேன், என்னால் தான் நடக்குது அப்படிங்கிறதோ, என்னோட கண்கள்னால் தான் நான் வந்து மற்றவர்களை வந்து பார்க்குறேன் அழைக்கிறேன் அப்படிங்கிறதுனாலோ, என்னால் தான் நடக்குது அப்படிங்கிறதுனாலோ, என்னோட செயல்னால தான் என்னோட கால்கள் எல்லாம் கூட நடக்குது அப்படிங்கிறதோ, என்னோட திறத்தினால தான், என்னோட திறம் கொண்டு தான் நான் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரே இடத்துல வந்து இருக்கிறதும் என்னால் தான் நடக்கிறது அப்படிங்கிறதோ, மாதர் வீடு இவற்றுக்கு எல்லாமே நான் வந்து இன்புற்று சுகிக்கிறதுக்கும் வேண்டுதலுங்கிறதும் வேண்டாமை அப்படிங்கிற அந்த காரணமாக இருக்கிறதும் எல்லாமே ஒன்று வேணுங்கும் போது வேண்டாத போது நலிவாக இருக்கிறதும் மெலிவதற்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிறதும், இது போது எனது அலுப்பு சலிப்பு அடைவதற்கும் இந்த வினையின் வசமாக, நல்ல வினை தீய வினை அப்படிங்கிற அந்த வினையின் வசமாக வரும் நோய்கள் எல்லாமே நான் தான் பொசுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கும், பல நினைவுகளையும் நான் தான் இங்கே வந்து நினைக்கிறேன், நான் தான் நினைக்கிறேன், நான் அப்படிங்கிறது தான் நினைக்கப்படுது அப்படிங்கிறதும், இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி அந்த இரு தன்மையும் நான் தான் தாங்கி கொள்கிறேன் அப்படிங்கிறதும், அப்படிலாம் இருக்கிற அந்த நாங்கிறது இங்கே யார், ஏன்னா நான் இங்கே வந்து நான்கிறது யார் அப்படின்னு கேட்குறார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கண்ணாமிருதப்பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடியில் தடம் கண்டவேலா, மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற் கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே. ஆஹா, என்ன அழகா பாடல் அமைச்சிருக்கார் அருணகிரியார். என்னோட நெஞ்ச கல்லிலிருந்து, நெஞ்சை வந்து கல் மாதிரி இருந்த அந்த நெஞ்ச கல்லிலிருந்து நாரை வந்து அந்த எப்படி நம்ம உரிப்போம் இல்லையா, தேங்காயிலேருந்து அப்படியே நாரை உரிப்பது போல என்னை வந்து அப்படியே கசிந்து உருக்கச் செய்தவனே அரசே, கசியச் செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற அந்த ஒரு உபதேசத்தை கொடுத்தார் அல்லவா அருணகிரியாருக்கு. சும்மா இரு சொல்லற அப்படின்னு அந்த மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியிலுமே அவர் வந்து அரசனே அரசனே அப்படின்னு தான் சொல்கிறார். உன்னை கற்றறியார் மனதில் எல்லாமே தங்காத மனத்தோனே மனத்தோனே அப்படிங்கிறார். அந்த மனமே நீயாக இருப்பவனே அப்படின்னு சொல்கிறார். கண்ணாடி போல தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே. வயலூரில் அந்த முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த முருகன் கோயிலில் தன்னோட சக்தி வேலையை வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே பாய்ச்சி அங்கே வந்து ஒரு தடாகத்தை வந்து உண்டு பண்ணுறார். அந்த தடாகம் தான் சக்தி தீர்த்தம்னு இப்போ வந்து அழைக்கப்படுறது. அந்த நீர் எப்படி இருக்கும்னாக்கா அப்படியே பளிங்கு மாதிரி தெளிவாக இருக்குமா. அதை மாதிரி அந்த தடாகத்தை அமைத்தவனே கண்டவனே ரொம்ப கர்வத்தோடையும் அரசனாக விளங்கக்கூடிய இருந்த அந்த தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் தனது கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த யார்? சிவபெருமான் அல்லவா? சிவபெருமான் என்ன பண்ணுறார்? அந்த யாகத்தில் தக்ஷனோட தலையை வந்து கொய்யிறார்.
அதுக்கப்புறமா தான் அந்த ஆடனுடைய தலையை வந்து வைக்கிறார் இல்லையா? அதை மாதிரி அந்த சம்பவத்தை செய்த அந்த சிவபெருமானின் பொன் போன்ற அம்பாள் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறார். தங்க ரூபன், தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய அந்த மேனியை உடைய சிவபெருமானுக்கு அவருக்கே குருராஜனாக விளங்கியவனே, ராஜனேன்னு சொல்கிறார் பாருங்க. இங்கே இல்லை எல்லா லைன்லையுமே அவர் வந்து அரசனே, ராஜனே, அரசே, தலைவனே அப்படின்னு தான் சொல்கிறார். குரத்தியின் மன்னா, குரத்திவள்ளி அந்த தேவியுடைய தலைவனே, வயலூர் பதி அரசனே. வயலூருங்கிற அந்த வயலூருங்கிறது அந்த சோழ நாட்டில் ராஜகம்பீர பகுதியோட தலைநகர். இங்கே தான் சுவாமிக்கு தினமும் ஒரு திருப்புகழ் பாடுறதுக்கு முருகப்பெருமான் வரத்தை கொடுத்தார். அது வயலூருங்கிறது திருச்சிராப்பள்ளிக்கு 6 மைல் தொலைவில் தென்மேற்கே உள்ளது. இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட அனுபவத்தையும் பகிருங்க. அதை மாதிரி இருக்கக்கூடிய அந்த வயலூரின் அரசனே, மூவர்க்கொரு தம்பிரானே. மூவர் யாரு? பிரம்மன், திருமால், சிவன் அல்லவா? அந்த முப்பெரும் பெருமானின் மும்மூர்த்திகளுக்குமே ஒப்பற்ற தலைவனே, மும்மூர்த்திகளுக்குமே ஒப்பற்ற தலைவனே அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாடலில். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வயலூர் முருகனுக்கு அரஹரோஹரா.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. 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 கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு.
என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, தொந்த நோயை. என்னால் இரக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? என்னால் இரக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? என்னால் இரக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? என்னால் இரக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? இங்கு நானார். கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே, தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிற்றடம் கண்டவேலா. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிற்றடம் கண்டவேலா, கண்டவேலா.
மன்னான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். மன்னான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். தங்கரூபன். மன்னா குரத்தியின் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. தம்பிரானே.